ஓம் நமோ நாராயணா. இறைவனுக்கு பல நாமங்கள் உண்டு, ஆனால் இறைவன் ஒருவனே என்கிறது நம்மளுடைய வேதம். வேதத்தில் அந்த ஒருவனுக்கு பிரம்மம் அல்லது விராட் புருஷன் என்கின்ற நாமமும் கொடுக்கப்படுகிறது. அந்த பிரம்மத்திற்கு பல நாமங்கள் உண்டு. சிவன், நாராயணன், லட்சுமி, பார்வதி, அல்லாஹ், புத்தர், பரலோகத்தில் இருக்கும் பிதா, இப்படி பல நாமங்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரே பொருள் பிரம்மம் மட்டுமே. இந்த பிரம்மத்தை எவன் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ அவனே ஞானி. அதை புரிந்து கொள்ளாமல் அற்ப மானிட புக்தியை கொண்டு உன்னுடைய நாமம் தாழ்ந்தது, என்னுடைய நாமம் உயர்ந்தது என்று எவன் ஒருவன் சிந்தித்து கொண்டிருக்கிறானோ அவனிடம் அந்த பிரம்மம் நெருங்குவது கிடையாது. அந்த பிரம்மத்தை நீ உணர நினைத்தால், அந்த பிரம்மத்தை நீ தரிசனம் செய்ய நினைத்தால் உனக்குள் அகங்காரம் குறைய வேண்டும். அந்த அகங்காரம் குறைய வேண்டும் என்றால் சமத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடவுள்களும் ஒரே பிரம்மமே. எப்படி சூரியனை தமிழர்கள் சூரியன் என்றும் ஆங்கிலர்கள் சன் என்றும் இப்படி பல நாடுகளில் பல நாமங்களில் அழைக்கப்படுகிறதோ அதே போல பிரம்மத்தை பல நாமங்களில் அழைக்கப்படுகிறது. அந்த பல நாமங்களில் அழைக்கப்படும் பொருள் ஒரே பிரம்மமே. பிரம்மத்திற்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது. பிரம்மத்திற்கு இந்த பெயர் என்று கிடையாது. பிரம்மத்திற்கு ஆதி அந்தம் கிடையாது. பிரம்மம் ஒரே பொருள். அந்த பிரம்மத்தை நோக்கி யோகிகள், ரிஷிகள், சித்தர்கள், அகோரிகள், உலகத்தில் பிறந்த அத்தனை மனிதர்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரம்மம் இல்லையே உலகம் இல்லை. பிரம்மமே மூலம், பிரம்மமே மூலம், பிரம்மமே மூலம். ஓம் நமோ நாராயணா.